பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக மக்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2/1/2024 அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. தொடர்ந்து ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டதாரர்கள், பொருளில்லா அட்டதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற மேல்முறையீடு செய்தவர்களில் 2 லட்சம் பேருக்கு வரும் 10ஆம் தேதி ரூபாய் 1000 வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். 11.85 லட்சம் பேர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் 2 லட்சம் பேருக்கு இம்மாதமே உதவித்தொகை கிடைக்கும் எனவும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 761 புதிய கொரோனா பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. மேலும் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கொரோனா பாதிப்பால் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உள்ள ஸ்வராஜ் மைதானத்தில் 125 அடி உயரமுள்ள அம்பேத்கர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு ஸ்மிருதி வனம் என பெயரிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ரூபாய் 268 கோடி செலவில் பணிகள் நடைபெற்றன. இரண்டாவது கட்டமாக ரூபாய் 106 கோடியில் அம்பேத்கர் சிலைக்கு வண்ணம் தீட்டுதல், அழகுபடுத்துதல் உள்ளிட்ட பணிகள் நிறைவு பெறும் நிலையில் இந்த சிலை வருகிற 19ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. ஆப்பிரிக்கா நாடான சோமாலியா கடற்பகுதியில் 15 இந்தியர்களுடன் வணிக கப்பல் கடத்தப்பட்டுள்ளது என தகவல் வெளியானது. இது தொடர்பாக இந்திய கடற்படை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், கடத்தப்பட்ட கப்பலை சுற்றியுள்ள நிலைமையை இந்திய கடற்படை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது என்றார். இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி யோவ் கெலண்ட் காசா பகுதியின் போருக்கு பிந்திய நிர்வாகத்திற்கான தனது திட்டத்தை முன்வைத்தார். போர் முடிவடைந்த பின்னர் பாலஸ்தீன பகுதியை ஹமாஸ் அல்லது இஸ்ரேல் ஆளப்போவதில்லை. போரின் இலக்குகள் அடையப்பட்ட பிறகு காசா பகுதியில் இஸ்ரேலர்களின் நடமாட்டம் இருக்காது. ஆனால் இஸ்ரேல் அப்பகுதிக்குள் செயல்படும் திறனை தக்க வைத்துக் கொள்ளும் என்றார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான அணிகள் தரவரிசை பட்டியலை ICC வெளியிட்டுள்ளது. கேப்டவுனில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நேற்று நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வென்று தொடரை 1-1 என சமம் செய்தது. இதனால் புள்ளி பட்டியலில் ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியை விட ஒரு ரேட்டிங் புள்ளிகள் கூடுதலாக பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்திய அணி 117 புள்ளி ரேட்டிங்குடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது.